ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம பசுபதியும் ராகினியும் உட்காந்து அவங்க வீட்டுக்குள்ளே பேசின்னு இருக்கிற டைமில் நம்ம விஜய் போய் அப்படியே மாஸ் ஹீரோவாக நின்னாருங்க. என்ன சார் நம்ம உடனே பசுபதி அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறான். என்ன சார் நீங்கள்லாம் எங்கள் வீட்டுக்கு வரும்போது நாங்கள் அதிர்ச்சி ஆகும்போது உன் வீட்டுக்கு நீ அதிர்ச்சி ஆக வேணாம், என்ன தைரியம் இருந்தால் என் ஒய்ஃபை போய் நீ அதட்டிட்டு வந்திருப்ப, அது இல்லாத என் வீட்டில் வந்து நீ சீனை போட்டு வந்திருக்கிற, இப்போ உன் வீட்டில் நான் சீனை போடவானான்ட்டு அப்படியே வந்து ராகினி, ஏய் உனக்கு அவ்வளோதான் மரியாதை, இங்கேருந்து போயிடுறேன்னு அப்படியே வாய் மேலே ஒன்று குத்துவேன். அப்பனுக்கு நல்ல புத்திமதி சொல்லுன்னா அப்பங்கிட்ட வந்து இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லி இந்த அரைக்கெட்ட ரோதனை பிடிச்சவன் இந்த மனுஷன் வந்து எல்லாரையும் நிம்மதி இல்லாத வாழ வச்சுன்னுக்கிறானே, நீ ஒரு அப்பா, இது ஒரு பொண்ணு, நல்ல குடும்பம்ன்ட்டு அப்படியே விஜய் நெக்கலாக பேசுகிறாருங்க. ராகினி ஏய் வீட்டை விட்டு போடா விஜய்.